சதாபூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான சித்தியார்த்த வைராக்கியம் சித்தும் பவதின்னு அன்னபூர்ண அன்னத்தை பகவத்பாத ஆதிசங்கரர் சொல்லியிருக்கார். அன்னத்துக்கு அன்னதானத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை உலகத்துலன்னு. அப்பேற்பட்ட அன்னதானத்தில் திருவாரூர் தேரில் மைதீன் கோவிந்தராஜ் ஐயாவா குடும்பத்தில் ரொம்ப அதி அற்புதமாக, வீட்டில் சாப்பிட்டா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, பிரசாதமாக கிடச்சிட்டு இருக்கு. ரொம்ப அதில் அப்படி எல்லாருமே ரொம்ப ரத்தத்தோடு கலந்து அவ்வளோ அருமையாக பண்ணி எவ்வளோ வேணாலும் போட்டு லிமிட்டாக போடாமல் நல்லா பண்ணுறா. இதெல்லாம் பெரிய இன்னும் நான் 10 தலைமுறைக்கு இந்த புண்ணியம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா அவ அப்பா கோவிந்தராஜ், அவர் மைதீன் கோவிந்தராஜ் ஐயா பண்ணின பாக்கியம் இவெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப அற்புதமாக இருக்கு அன்னதானம். இதை நான் ஒரு கமர்ஷியலாக போடுறேன்னு நினச்சிக்க வேண்டாம். ஆரூர் தியாகேச பெருமானுக்கு நான் மைக் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாப்புல இதெல்லாமும் ஒரு தொண்டு தான். இவாளும் இவா குடும்பத்தார், இதில் செய்கிறவ, சேவை செய்கிறவ, பணி பண்ணுறவ எல்லாரும் அப்படியே ரத்தத்தோடு கலந்து தியாகராஜாவுக்கு செய்கிறா. எல்லாரும் இவ குடும்பம் எல்லாரும் நன்னா இருக்கணும். ஆரூரா தியாகேசா நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். ஆரூரா தியாகேசா நன்றி.